Audio Jungle.
Good morning everyone, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நம்ம எஸ்எஸ்சி ஜிடியோட past year question paper series பார்த்துருக்கோம். நம்ம எஸ்எஸ்சி ஜிடியோட பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் சீரீஸ்ல நீங்க நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து டீச் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு இங்கிலீஷ் ஹேண்டில் பண்றேன். எஸ், இந்த சீரீஸ்ல பார்த்தோம் அப்படின்னா English question paper past இயர்ல எஸ்எஸ்சி ஜிடியில் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதோட எல்லா கம்பைலேஷனோட உங்களுக்கு மீட் பண்றேன். ஒவ்வொரு நாள் வீடியோலையும் ஒவ்வொரு இயரோட கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். ஸோ அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் ஆல்ரெடி நம்ம ஒரு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். லெவன்த் பிப்ரவரி டூ தௌசண்ட் நைன்டீனோட ஷிஃப்ட் ஒன் கொஸ்டின் பேப்பர் முடிச்சிருக்கோம். இது நம்மளோட shift two question paper. So shift two question பேப்பர்ல கேள்விகள் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னென்ன பதில் அப்படின்றத கொண்டு வரலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா select the word which means select the word which means same as the group. அதாவது இந்த மாதிரி கேள்விகள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க, அந்த லைனுக்கு பொருத்தமான ஒற்றை வார்த்தை எது அப்படின்றத சூஸ் பண்ணணும். லைனை பாருங்க. A disease that is prevalent in a particular area. ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் ஒரு நோய் தாக்குது அப்படின்னா அந்த நோயை வந்து என்னன்னு சொல்வீங்க அப்படின்னா அது பேரு எண்டமிக். ஏன்னா மீதிக்கெல்லாம் நமக்கு மீனிங் தெரியணும். ஜெனட்டிக்னா என்ன? மரபியல். அதாவது அப்பா அம்மாக்கு இருக்கிற நோய் குழந்தைக்கு தொற்றுச்சுன்னா அது பேர் வந்து ஜெனட்டிக் டிசீஸ். இதுவே கண்டேஜியஸ்னா தொற்று. அப்படின்னா என்னன்னா இப்போ ஒருத்தர் நோய் இருக்குன்னா அவர்கிட்ட நான் போய் அப்ரோச் பண்ணாதான் எனக்கு தொற்றுமே தவிர மற்றபடி எனக்கு நோய் வராது. வைரல் அப்படின்னா வைரஸால ஏற்படுற நோயின்னு அர்த்தம். ஸோ எண்டமிக் அப்படின்னா என்னன்னா ஒரு நோய்னா அந்த ஏரியா ஃபுல்லா அந்த நோய் இருக்கும். Malaria, dengue, chikungunya, right? So the disease that is prevalent in a particular area is known as endemic. Clear? Then correctly spelled word கேக்குறாங்க. Correctly spelled word என்ன அப்படின்னா changeable. Changeable அப்படின்னா மாற்றக்கூடிய, right? So change plus able, ability. Change plus able, ability, இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க, changeable. கிளியரா? சோ changeable அப்படின்றது மாற்றம் வரக்கூடிய, மாற்றக்கூடிய அப்படின்ற ஒரு விஷயம், ரைட்? அடுத்து செலக்ட் the word, அதே மாதிரி தான் இப்போ அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுல எது அப்ரோப்ரியேட் வேர்ட் அப்படின்னு கண்டுபிடிங்க. The one who studies and cares about environment. யார் வந்து என்விரான்மெண்ட்டை பத்தி படிச்சு ஆராய்ஞ்சு அதை பத்தி அக்கறை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரு ஈகாலஜிஸ்ட். ஓகே, எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா நீங்க வந்து இதுல பார்த்துப்பீங்க. எக்கோ அப்படின்னா என்ன அப்படின்னா எஸ், நம்மளை சுத்தி இருக்கு இல்லையா இந்த சுற்றுச்சூழல், அதை பாதுகாக்கிறது தான் ஈகோ. ஸோ ஈகோ ஃப்ரெண்ட்லியா இருக்கு அப்படின்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுதான் ஈகாலஜிஸ்ட். அப்ப மீதிக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா ஆர்கியாலஜிஸ்ட் அப்படின்னா பழம்பொருட்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறவங்க. இந்த பானை, எலும்பு குண்டு, இந்த மாதிரி பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு அதை வச்சு மனுஷன் எப்படி வாழ்ந்தான்னு சொல்றவங்க. ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அப்படின்னா மனுஷனை தேடுவாங்க, மனுஷன் எங்கெல்லாம் வாழ்ந்திருக்கான், அவன் கால் தடம், அவனோட எலும்புகள் தேடுறவங்க ஆர்கியாலஜிஸ்ட். தென் பயாலஜிஸ்ட் அப்படின்னா உயிரினங்கள் மேல அன்பா இருக்கிறவங்க. ஸோ சுற்றுச்சூழல் மேல அன்பா இருந்தா அவங்க பேர் ecologist. Clear? Then select the most appropriate word. So the prime minister was as good as his dash. So prime minister அவர் சொல்றபடி அவர் செஞ்சிருவாரு, அவர் வார்த்தைக்கு அவர் கட்டுப்பட்டு நிப்பாரு. சோ இதுதான் the prime minister was as good as his word. அவர் வார்த்தை அவர் வார்த்தைக்கு அவர் கட்டுப்பட்டு நிப்பாரு. ரைட்? சோ இது எதுவுமே வராது. ஒரு ஆபீஸ் மாதிரி அவரும் நல்லவரா இருக்காரு, அவரோட ட்ரெஸ் மாதிரி அவரும் நல்லவரா இருக்காரு அப்படியே சொல்லுவோம். நோ, அவரோட வார்த்தை எப்படியோ அந்த மாதிரி அவர் இருக்காரு. ரைட்? சொன்னதை செய்யறாரு. அடுத்து while in a Rome we must do as Rome do. ரோம்ல நம்ம இருக்கும் போது ரோமன்ஸ் என்ன பண்றாங்களோ அதை தான் நம்மளும் பண்ணணும். அதாவது ஊரோடு ஒத்து வாழ் அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க. Clear? So while in a Rome we must do as Romans do. ரைட்டா? அடுத்து select the most appropriate word. இந்த இடத்துல மிஸ் ஆகுற வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கணும். பாப்போம். They never dash those who have done wrong. அதாவது தப்பு பண்ண யாரா இருந்தாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா மன்னிக்க மாட்டாங்க. So they never forgive those who have done wrong. கரெக்டா? நமக்கு இதுதான் இங்க விஷயம். சோ இங்கிலீஷ இங்கிலீஷ் அப்ரோச்சே பண்ணாம நீங்க தமிழ்ல யோசிச்சு பாருங்க. ரைட்டா? So they never forgive those who have done wrong. Clear? அடுத்து பேசேஜ் கொடுத்துருவாங்க. இந்த பேசேஜ்ல அங்கங்க விடுபட்ட வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிக்கணும். See here, every day for a whole year, all kind of holy men, hermits, scholar, nobles came and related to the priest the deeds of. அதாவது இந்த உலகத்துல எல்லா மனுஷங்களும், அவன் நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் எல்லாமே தான் பண்ண தப்புகளை தன்னோட பாதிரியார் கிட்ட வந்து முறையிடுவாங்க. So the deeds of charity, அவங்க பண்ண தப்புக்கு நல்கொடையை எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த priest in a solemn council hear their claims. So அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றத அந்த குரூப் கவுன்சில் வந்து வந்து விசாரிப்பாங்க. At last they decided that one who seemed to be greatest lover of dash was a rich man. அதாவது இது என்னன்னா சாதாரண பைபிள் அதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள். அதாவது எவன் ஒருத்தன் கீழே எல்லாருக்கும் அன்பு செஞ்சானோ அவன் மேலோகத்துக்கு வரும்போது அவனை பத்தி ஆராய்ந்து அதிகமா அன்பு காட்டினவனுக்கு நல்ல ஆசி வழங்குறது தான் இதோட ஐடியா. சோ அந்த மாதிரி பார்க்கும்போது யார் இந்த மாதிரி வந்து greatest lover of mankind, அதாவது மனித இனத்தை யார் நேசிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஆசி வழங்குவாங்க மேல இருக்கிற நம்மளோட மேலோகத்து மக்கள். ஓகே, சோ டெஸ்டிடியூட் அப்படின்னா வந்து தனிமைப்படுத்தப்பட்டவங்க, மணிலெஸ்னா பணம் இல்லாதவங்க, விமன்னா பெண்கள். இவங்களெல்லாம் விரும்பினாவா நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்? நோ. ஹியூமானிட்டி, மேன்கைண்ட், மனித இனத்தை விரும்பினால்தான் நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். So So the who is the greatest lover of mankind was the rich man who had that every year given all his dash to the poor. அவனோட எல்லா எண்ணத்தை புவர் கிட்ட கொடுக்கணும்னா வெல்த், நம்ம சம்பாதிக்கிறது மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. So select the most appropriate the wealth. அடுத்து so they gave him a plate of gold, but when he took it hard it turned into dash lead. அதாவது இந்த மாதிரி வந்து அவன் செல்வத்தை மத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு எப்படி வந்து கண்டுபிடிப்பாங்கன்னா, மேலோகத்துல நம்ம கிட்ட ஒரு தங்க தட்டு கொடுப்பாங்களாம். அவன் வந்து பொறாம பிடிச்சவனா சுயநலம் பிடிச்சவனா வந்து கை வச்சாங்கன்னா அந்த தங்க தட்டு வெறும் லெட் கரியமா மாறிடும். ஸோ அந்த மாதிரி மாறும்போது that turn into worthless lead, மதிப்பே இல்லாத ஒரு கரியம் மாதிரி மாறிடும். When he dropped it on a floor, அதை மட்டும் அவன் கீழே போட்டாங்க அப்படின்னா and amazement it become a gold. அவன் கையில வந்து அவன் சுயநலமா இருந்தா அது காரியமா மாறிடும். சே இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு பொறாமப்பட்டு ஒருத்தன் போட்டான்னா அது உடனே தங்கமா மாறும். இதுதான் வந்து மேலோகத்துல குறிப்பிடப்பட்டுள்ள நீதி அப்படின்றத சொல்றாங்க. புரியுதா? சோ இந்த நாலு வார்த்தையில எது கரெக்டான வார்த்தை அப்படின்றத நீங்க தமிழாக்கம் பண்ணி அங்க வந்து பொருத்துங்க. Then select the antonym of the word horizontal. ஹரிசாண்டல்னா என்ன? இந்த மாதிரி. சோ ஹரிசாண்டல் அப்படின்னா இதுதான் ஹரிசாண்டல். இதுக்கு ஆப்போசிட் என்ன? வெர்டிக்கல். ஓகே, ஹரிசாண்டல் அப்படின்னா வந்து நிலப்படுக்கை இந்த மாதிரி, வெர்டிக்கல் அப்படின்னா செங்குத்தான. ஓகே, அடுத்து from the given option identify the segment in the sentence that contain grammatical error. So இங்க கொடுத்திருக்க சென்டென்ஸ் என்ன கிராமட்டிக்கல் எரர் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். Okay, does he like to go for sightseeing when he is in holiday? இங்க எங்க தப்பு இருக்கு அப்படின்னா வந்து இங்க தான் தப்பு இருக்கு. When he is in holiday, when he have his holiday. Okay, in holiday இல்ல at holiday. Okay, அவன் எப்போ ஹாலிடேல இருக்கானோ அப்ப இன் அப்படின்னா உள்ளன்னு அர்த்தம், அட் அப்படின்னா அப்பொழுது. So at holiday. இங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க இன் அப்படின்றது வரக்கூடாது, இந்த இடத்துல அட் வரணும். ஸோ இப்போ படிச்சு பாருங்க. Does he like to go for sightseeing when he is at holidays? லீவ்ல இருக்கும்போது அவன் போறதுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. Right? Then select the option that means same as a given item. So கொடுத்திருக்கிற மாதிரி இருக்கிறது எது அப்படின்னு கேக்குறாங்க. In a nutshell அப்படின்னு கொடுத்திருக்காங்க. What is in nutshell? நீங்க நிறைய புக்ஸ் படிக்கிறவங்களா இருந்தா, ஸ்கூல் புக்ஸ் பாக்குறவங்களா இருந்தா தெரியும். நட்ஷெல் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா சம்மரின்னு அர்த்தம். அந்த புக்கை ஃபுல்லா என்ன அந்த ஐ மீன் அந்த டாபிக் ஃபுல்லா நீங்க என்ன படிச்சீங்களோ அது மொத்தத்தையும் சம்மரைஸ் பண்ணி ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. சுருக்க you know சுருக்க மையம், you know சுருக்கமா வந்து அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க. ஸோ இன் நட்ஷெல் அப்படின்னு என்ன அர்த்தமா? இன் பிரீஃப். பிரீஃப்னா சுருங்க, சுருக்கம். அதுவே டீட்டெயில்னா விரிவான.
புரியுதுங்களா? ஸோ இப்படிதான் படிக்கணும். நட்ஷெல் அப்படின்னா சுருக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து select the most appropriate word அப்படின்னு கேட்டிருக்காங்க. Okay, I make friends dash I go. எங்க போனாலும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருவாங்க, எங்க போனாலும் நான் ஃப்ரெண்ட்ஸை வந்து உருவாக்குவேன். So wherever you go, not whenever you go. வென்எவர்னா எப்போது அப்படின்னா டைம்னு அர்த்தம். ஹவெவர்னா எப்படி போனாலும் தப்பு, நான் எங்க போனாலும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். கிளியரா? Then select the synonym of a given word அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சினானம் கண்டுபிடிக்கணும். First one apparent. Apparent அப்படின்னா அதோட சினானம் கரெக்டான வார்த்தை எதுன்னு கேட்குறாங்க. அப்பேரண்ட் அப்படின்னா என்ன? வெளிப்படையா தெரியுது, பச்சையா தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா நம்ம ஊர்ல, நல்லா தெரியுது நீ இதுதான் பண்ற அப்படின்னு. சோ அப்பேரண்ட் அப்படின்னா வெளிப்படையான. அதோட இன்னொரு வார்த்தை என்ன? ஆப்வியஸ். சோ ஒருத்தர்கிட்ட போய் நீ தானே பண்ற, ஆப்வியஸ்லி ஆமா நான் அதான் பண்றேன், வெளிப்படையா ஒத்துக்கிறாங்க இல்லையா? சோ வெளிப்படை அப்படின்னா ஆப்வியஸ்னு அர்த்தம். Clear? Then from the given option identify the grammatical error. So கொடுத்திருக்கிறதுல எது grammatical error கேக்குறாங்க. So படிப்போம். She was known for her skills in a dance and music. She is equal proficient in the allied art of painting. அதாவது அவ டான்ஸ்லயும் மியூசிக்லயும் வந்து பெஸ்ட்னு நமக்கு தெரியும். ஆனா அதே மாதிரி ஈக்குவலா அவ பெயிண்டிங்லயும் பெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இங்க என்ன தப்பு? She is equally proficient. அதாவது ஈக்குவல் வரக்கூடாது இங்க, அட்ஜெக்டிவ் ஈக்குவலி. ஓகே, டான்ஸ்லயும் மியூசிக்லயும் அவ எப்படி பெஸ்டோ அதே அளவுக்கு சமமா அவ பெயிண்டிங்லயும் பெஸ்ட், ஈக்குவலி. அடுத்து select the antonym of a given word. Abolish அப்படின்னா அழித்தல்னு அர்த்தம். அதோட ஆன்டனம் என்ன? அதோட ஆப்போசிட் என்ன? அங்கீகரிக்கிறது. அஃபர்ம், அஃபிலியேட்டட் காலேஜஸ்லாம் படிப்போம் இல்லையா? அஃப்ரம் அப்படின்னா வந்து அவங்க கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைக்கிறது. ஸோ அபாலிஷ்னா அழிக்கிறது, அஃப்ரம்னா அங்கீகாரம். கரெக்ட்டுங்களா? அதோட ஆப்போசிட் வேர்ட். அடுத்து the population of Sri Lanka is less than that of India. இந்த இடத்துல எங்க தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஸ்ரீலங்கா ஆக்சுவலி வந்து இங்க தப்பு, கொஸ்டினே தப்பா இருக்கு. ஆர் ஏன்னா ஆப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க the population of Sri Lanka are less than that of India அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இங்க என்ன வரணும் ஆன்சர் அப்படின்னா the population of Sri Lanka is less than that of. Okay, so the Sri Lanka are அப்படின்றது இங்க தப்பு. Clear? Then correctly spelled word. Correctly spelled word என்னன்னா மில்லினியம். மில்லினியம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஒரு நூறு வருடம் அப்படின்னு அர்த்தம். நூறுன்னு சொல்றதை விட ஆயிரம் வருடம்னு சொல்லலாம். போன நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க, போன ஆயிரமாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மில்லினியமோட spelling M I double L E double N I U M.
Clear? Then இங்க கொடுத்திருக்க சென்டென்ஸ்ல அங்க இருக்கிற தப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது தப்பு இல்லைன்னா நோ இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு போட்டுடலாம். ஸோ பார்ப்போம். The football coach urged the team where give its best to the final match. The football coach urged the team to give its best. அது அதோட பெஸ்ட் கொடுக்க சொல்லி அவர் கம்பல் பண்ணாரு. டூ தான் வரணுமே தவிர வேர் அப்படின்றது அங்க வரக்கூடாது. Clear? Then synonym of the word curative. Synonym அப்படின்னா கரெக்டான வார்த்தை. கியூரேட்டிவ் அப்படின்றதுக்கு அப்ரோப்ரியேட்டிவ் வார்த்தை என்ன? ஹீலிங். கியூர் பண்ணுங்க, ஹீல் பண்ணுங்க, அவரை சரி பண்ணுங்க, நலமாக்குதல், குணமாக்குதல். ஸோ கியூரேட்டிவ்னா ஹீலிங். அடுத்து if there is no need to substitute it then improvement. So இதுல இருக்கிற கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருந்தா சொல்லுங்க, இல்ல நோ இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா she give me everything I asked for. நான் என்னெல்லாம் கேட்டேனோ அதெல்லாம் எனக்கு கொடுத்துட்டா, முடிஞ்சு போச்சு. ஸோ கிவ் வரக்கூடாது, கேவ் வரணும். She gave. So she gave me everything that I asked for. நான் அவட்ட என்னெல்லாம் கேட்டேனோ அது எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துட்டா, முடிஞ்சு போச்சு, பாஸ்ட், ரைட்? தென் இதுல இருக்கிற கிராமட்டிக்கல் மிஸ்டேக் நம்ம கண்டுபிடிக்கணும். A study has shown that the use of mobile data in India have increased fifty times over last three years. இந்தியாவோட மொபைல் டேட்டாவை கடைசி ஒரு மூணு வருஷத்துல ஐம்பது மடங்கு அதிகமா யூஸ் பண்றாங்களாம். இப்ப have increased அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு, பாஸ்ட் அப்படின்றதுனால has increased. I mean present கண்டினியூஸா இருந்தது, present perfect, I mean present perfectா இருந்ததுனால has அப்படின்றது யூஸ் பண்ணுவோம், right? Has increased. So has plus V three அப்படின்றது யூஸ் பண்ணுவோம். இதுவே பாஸ்டா இருந்தா had plus V three. Clear? Then select the option that means a given word. Okay. To keep an eye on. To keep an eye on அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா to keep a watch on. So அது மேல ஒரு கண்ணாவே இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை நீ உற்று நோக்கிட்டே இரு. So to keep a watch on அப்படின்னு அர்த்தம், ரைட்? ஸோ இதோட நம்மளோட டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து முடியுது. இதே மாதிரி அடுத்த ஷிஃப்ட்ல அடுத்த ஷிஃப்ட் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்ற டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸோட மீட் பண்றேன். So make a best use of it. இல்லை என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றது பாருங்க. நீங்க படிக்கும் போது இந்த கொஸ்டின்ஸை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணுன்ற ஐடியா வரும். So thank you so much. Meet you in next class.